ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வெனஸ்டே மார்னிங். ரெண்டு நாளாக காலையிலே கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கி எங்கேயுமே போகல. காலையிலே எழுந்துச்சி லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு காஃபி தான் போட்டு குடிச்சிட்டு இருந்தேன். காலையிலே சிரிச்சிட்டே இருக்கணும்னு நான் என் கணவர்கிட்ட சொன்னேன். அதை நீ சொல்கிறியா அப்படின்ட்டாங்க. எனக்கு ஒரே அசிங்கமாக போச்சு. ஏன்னா வீடியோ எடுத்தாலே என் மூஞ்சி உம்முன்னு தான் இருக்கும். அது ஏன்னு தெரியல. ஏன்னா நான் மட்டும் வீடியோ இருக்கிறனால அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு தலையெல்லாம் சீவி விட்டுட்டு கீழே தான் கூப்பிட்டு போயிருந்தேன். கீழே போனோடனே கஞ்சி குடிக்க சொன்னதுக்கு ஒரே அழுகை. நான் வந்து இன்னைக்கு கோவத்தில் டக்குன்னு அடிச்சிட்டேன்னா சமாதானத்துக்காக அவங்க பாட்டி குட்டி குட்டி தோசையெல்லாம் அவளுக்கு ஊற்றி கொடுத்து சமாதானப்படுத்தி வச்சுருந்தாங்க. சில நேரத்தில் என்னையும் மீறி பாப்பாட்ட கோவம் வந்துடுது, என்ன பண்ணுறது, அடங்கவே மாட்டேங்கிறான் அப்படின்ட்டு இன்றைக்கி உரப்பொடியும் தேங்காய் சட்னி தான் அத்தை பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சா. சாப்பிட்டுட்டு அப்படியே கிச்சன் லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தெலாம் விளக்கிட்டு இருந்தேன். நான் அடிச்சிட்டேன்னு என் மேலே கோவத்திலே இருந்தா. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தூக்கி வச்சு சமாதானம்லாம் படுத்திட்டு இருந்தேன். மாமா மதியத்துக்கு மீன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதை காமிச்சிட்டு இருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில்.